டேய் டாலிஸ், உன் பக்கத்துல எவ்வளவு பெரிய எலி இருக்கு, அது பார்த்துட்டு சும்மா இருக்க, அட்ரா அந்த எலிய. இந்த எலிய தானே இதோ அடிக்கிறானா? தம்பி, அந்த எலிக்கு என்னாச்சு?
அண்ணா, என்கிட்ட அடி வாங்கி யாராவது தப்பிக்க முடியுமா? நான் நினைக்கிறேன் அந்த எலி செத்து போயிடுச்சுன்னு.
என்ன டாலி சொல்ற? அந்த எலி செத்து போச்சா? நீ கொலை பண்ணிட்டடா, நீ செஞ்சது பெரிய பாவம்டா, பாவம்.
டேய் சாம், நீ தானே அந்த எலியை அடிக்க சொன்ன? இல்ல நான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்றேன்.
டேய், நான் எப்படி அதை அடிக்க சொன்னேன்? நான் அதை புடிக்க தான் சொன்னேன். என்கிட்டயே போய் சொல்றியா? இரு, நான் உன்னை போலீஸ் கிட்ட மாட்டி விடுறேன். போலீஸ் வந்து உன் பின்னாடியே ரெண்டு போட்டாங்கன்னா உங்க முன்னாடியே நீ உண்மையை சொல்வ. Hello, police station?
Yes, police station. I am the inspector Thangam.
Madam, இங்க ஒரு கொலை நடந்துச்சு, சீக்கிரம் வாங்க.
கொலையா? இதோ உடனே வரேன்.
சீக்கிரம் மேடம், சீக்கிரம்.
நான் தான் இன்ஸ்பெக்டர் தங்கம். சட்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. இன்ஸ்பெக்டரை பார்த்த உடனே பயந்துட்டானா திருடன்?
போலீஸ், நான் இப்பதான் உங்களுக்கு கால் பண்ணேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
நான் வெளியே வந்த உடனே என்ன நாய் ஒண்ணு விரட்டிச்சு, அதனால அதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஓடி வந்துட்டேன்.
அட, ஏன் வீட்டுல போலீஸ் என்ன பண்ணுது?
இந்த வீட்டுல கொலை நடந்ததா எனக்கு போன் வந்தது. அந்த கொலைகாரனை சுட்டு பிடிக்க தான் நான் இங்க வந்திருக்கிறேன்.
ஐயோ டேய் சாமி, நம்ம அக்காவை போலீஸ் சுட்டு சாவடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்டா. சீக்கிரம் டாக்டருக்கு போன் பண்றா, டாக்டருக்கு போன் பண்றா.
ஆ, இந்த உடனே பண்றேன். Hello doctor.
ஆ சொல்லுப்பா.
டாக்டர், எங்க அக்காவை போலீஸ் சுட்டுட்டாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா?
ஆ, அது உடனே வரேன்ப்பா.
ஆ சரி டாக்டர். தம்பி, நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டேன்ப்பா.
ஆ சரிண்ணே. அண்ணே, நான் இந்த ஃபேனை பழையபடி மாட்டி வச்சிடுறேன்.
ஆ சரிப்பா, மாட்டிடு.
ஆ, நான் டாக்டர் வந்துட்டேன். யாருக்கு இங்க வைத்தியம் பார்க்கணும்?
மேடம், அது பைத்தியம், பைத்தியக்கார ஹாஸ்பிடல்ல இருந்து ஓடி வந்துட்டு இருக்கு.
ஏய், உண்மையை சொல்லு, நீ பைத்தியம் தானே?
எல்லா பைத்தியமும் தான் பைத்தியம் இல்லைன்னு தான் சொல்லும். இப்ப நானும் சொல்றேன், நானும் பைத்தியம் இல்ல.
போலீஸ் மேடம், நீங்க யார்கிட்ட பேசுறதுனால மூணு தடவை சுட்டுட்டு தானே பேசுவீங்க, இந்த தடவை நீங்க சுடவே இல்ல.
ஓ ஆமால, இரு இரு, இது பைத்தியமா இல்லையான்னு நான் இப்ப சோதிக்கிறேன். ஏய், நீ பைத்தியமா இல்லையான்னு இப்ப தெரிஞ்சிட பாரு.
போலீஸ் மேடம், என் தம்பி ஒரு எலியை சாவடிச்சுட்டான். நான் உங்களை கூப்பிட்டா எங்க வீட்டுக்கு வந்து நீங்க ரெண்டு பேரும் சாவடிச்சிட்டீங்களே.